ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. கோல்டு ப்ரைஸ் வந்து டெய்லி டெய்லி நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மேலே மேலே ஏறிட்டே இருக்குது. இதுக்கு பல ரீசன்ஸ் இருக்குது. பட் நம்ம அந்த ரீசன்ஸ்குள்ளே இன்னொரு வீடியோவில் போவோம். இப்போ வந்து டெய்லி மார்னிங் நமக்கு அந்த கோல்டு ப்ரைஸ் அன்னைக்கு தேதியில் ப்ரைஸ் ஏறப்போதா இறங்க போதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஹேக் சொல்கிறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டே டு டே கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு சேவ் பண்ணுறதுக்கு பெரும்பாலான மக்கள் யூஸ் பண்ணுற ஒன் ஆஃப் the scheme தான் பார்த்தீங்கன்னா இந்த DigiGold ஸ்கீம். இது வந்து உங்களுக்கு தங்கமயில், போத்தீஸ் இந்த மாதிரி நிறையா ஜுவல்லர்ஸில் இருக்குது. மோரலஸ் எல்லாமே சிமிலர் பேட்டர்னில் தான் ஒர்க் ஆகுது. ஸோ அதில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஹேக் இன்னும் அட்வான்டேஜாக இருக்கும். அப்படி இல்லை, நான் வந்து அந்தந்த டைமில் என்கிட்ட இருக்க அமௌண்ட் வச்சு ஃபிசிக்கல் கோல்டாக வாங்க போகிறேன், அப்போ இன்றைக்கி டேட்டில் வந்து ப்ரைஸ் ஏறப்போதா இறங்க போதான்னு முன்னாடியே தெரிஞ்சுட்டு ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கும் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ சர்ச்சில் பார்த்தீங்கன்னா gold rate in USA today அப்படிங்கிறத நம்ம சர்ச் பண்ணோன்னா இந்த gold price dot organisation அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட் லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ ஃபஸ்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், கோல்டு ப்ரைஸ்ன்றது முழுக்க முழுக்க யூஎஸ் டாலரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது தான். இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்பாட் மார்க்கெட்டில் $4165 இப்போ அங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நேற்று டேட்லேருந்து ஆல்மோஸ்ட் 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது இங்கே டினோட் பண்ணுது. நீங்கள் இதை செக் பண்ணுறதுக்கு அப்படியே கீழே வந்தீங்கன்னா சார்ட் வைஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த டேட் வைஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14. ஸோ நேற்று 13th trade ஆனதை விட இன்றைக்கி 14th new high, இது வரைக்கும் பார்க்காத ஒரு நியூ ஹை ரீச் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னா இன்றைக்கி இங்கே ப்ரைஸ் இதே அளவுக்கு மோஸ்ட்லி 3% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணலாம். ஸோ இதை நம்ம அகைன் கிராஸ் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் இதிலே பேக் வந்துடுங்க. வந்துட்டு gold rate today in Chennai 22 கேரட்னு நம்ம சர்ச் பண்ணிங்கன்னா, ஸோ இப்போ இதில் பாருங்கள் 11,825 அப்படிங்கிற ரேட் காமிக்குது. இன்றைக்கி டேட் 14 அக்டோபர். ஸோ நேற்றுலேருந்து 245 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த மாதிரி ஆப்ஸில் காமிக்கிற ப்ரைஸ்க்கும் அது உங்கள் DigiGold ஆப்பில் காமிக்கிற ப்ரைஸ்க்கும் ஒரு 20 to 25 rupees வந்து டிஃப்ரென்ஸ் இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி 245 ருபீஸ் எங்கே ஏற போகுது அப்படின்னு தெரிஞ்சதும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இதை டபுள் செக் பண்ணுறதுக்கு நான் இன்னொரு வெப்சைட் சொல்கிறேன். இங்கே பாருங்கள். ஸோ 13 அக்டோபரில் 580 இருந்தது, இப்போ 14 அக்டோபர் 825 ஆகிடுச்சு. ஸோ இவ்வளோ தூரம் ப்ரைஸ் ஏறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாங்கிறது இப்போ தான் ஹேக் ரிவீல் பண்ணுறேன், வாங்க. ஸோ நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Pothys digigold app. So Pothys and Thangamayil mostly எல்லாமே சிமிலராக தான் இருக்குது. மற்ற DigiGold ஆப்ஸ் நான் பார்த்ததில்ல, ஆனால் இதே பேட்டர்னில் தான் இருக்கும். எல்லோரும் ஒரே பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இதோட ப்ரைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு நேற்று மார்னிங் ப்ரைஸில் அப்படியே ஹோல்ட் ஆயிருக்கு 11,495 ருபீஸில். பட் இன்றைக்கி ரேட்டில் ஆல்மோஸ்ட் 800 வரைக்கும் டச் பண்ண போகுது அப்படின்னா ஒரு 300 ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நான் வீக்லி கொஞ்சம் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன், இல்லை வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் நான் பண்ணுவேன், இல்லை டே டு டே நான் 100 200 சேமிக்க போகிறேன், அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி பெருசாக இன்க்ரீஸ் ஆக போதுங்கும் போது நீங்கள் உங்களோட பாசிபிலிட்டிஸ் பொறுத்து பல்காக நீங்கள் போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இப்போ டெமோவாக நான் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த பழைய ப்ரைஸ் 11,495 இருக்கா. ஸோ இதில் போயிட்டு ஜென்ரலாக இந்த ஆப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி பே பண்ணணும், எப்படி செக் பண்ணணும் அது எல்லாமே தெரியும். நான் உங்களுக்கு அதனால் அதை டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக இதுவே காமிக்கிறேன். ஸோ நான் ஒரு சாம்பிளுக்கு 100 ருபீஸ் போட்டு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி 14th October நம்ம இந்த payment பண்ணியிருக்கோம். இந்த டிரான்சாக்ஷனுக்கு என்ன ப்ரைஸில் ஹோல்ட் ஆயிருக்குன்றது இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பண்ண டெமோ பேமெண்ட்டை நம்ம செக் பண்ணலாம். payment successful ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், லாஸ்ட்டாக 14th அக்டோபரில் 100 ருபீஸ் நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த சைடில் டேப் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம பழைய ரேட் 11,495 நமக்கு என்ன கிராம் வெயிட்டேஜ் வருதோ அது நமக்கு லாக் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் இல்லை அப்டேட்டட் ரேட் இன்னும் ஆப்பில் ஆகலை. அது 11,800 அந்த ரேஞ்ச் கிட்ட வரும். அது வந்தது லாஸ்ட்டாக நான் அகைன் ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் காமிக்கிறேன். இப்போ டைம் பாருங்கள், 10:30 ஆயிடுச்சு. 10:30 ஆனது இப்போ கோல்டு ப்ரைஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, 11,795 ருபீஸாக மாறி இருக்கு. ஸோ நம்ம போட்டது அகைன் ஒன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன், 11,495க்கு லாக் ஆகிடுச்சு. ஸோ 300 ருபீஸ் நமக்கு இன்றைக்கி இப்படி பண்ணதால் கெயின். ஸோ இந்த மாதிரி டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் எவ்வளோ கெயின் பண்ண முடியுதோ கெயின் பண்ணி ப்ராப்பராக உங்கள் ஃபினான்ஸை பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஹேக் ஜென்ரலாக எந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் மார்னிங் ஒரு 9:15 அந்த மாதிரி டைமில் வந்து எல்லாமே உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி இந்த யூஎஸ்ஏல நீங்கள் என்ன ப்ரைஸ் போகுதுன்றதை பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்தியன் மார்க்கெட் ஜென்ரலாக 9:15க்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். ஸோ 9:15க்கு இங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அந்த நம்ம பார்த்த ஆன்லைன் வெப்சைட்ஸில் எல்லாமே ரேட் உங்களுக்கு அப்டேட் ஆகும். அது ஜென்ரலாக 9:15லேருந்து 9:25 அந்த மாதிரி டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அங்கே ரேட்டை பார்த்ததுமே நீங்கள் அடுத்து நம்ம DigiGold ஆப்புக்கு வந்தீங்கன்னா ஒரு 9:45க்குள்ளே இந்த ஹேக்கை யூஸ் பண்ணி நம்ம எந்த மாதிரி பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலான்றதை நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும்.
நீங்கள் இன்னும் DigiGold ஆப் ஓப்பன் பண்ணல, ஆனால் இந்த மாதிரி கோல்டு சேவ் பண்ணலான்னு உங்களுக்கு ஐடியா இருக்குன்னா இந்த வீடியோ கீழே என்னோட ரெஃபரல் லிங்க் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி நீங்களும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் நான் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஒன்ஸ் உங்கள் சைட் நீங்களும் வெரிஃபை பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். ஃபினான்ஸ் ரிலேட்டடாக, கோல்டு ரிலேட்டடாக இந்த மாதிரி நிறையா. ஸோ அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கு எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.